Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்ஜின் ஜாண்டியெல்லாம் 5310 மாடல் இன்ஜினுங்க. பாக்ஸ் டஸ்மீஸ் பாக்ஸுங்க. மாடல் 2010 மாடலுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, எஃப்சியும் முடிஞ்சிருச்சுங்க. இன்ஜினில் கிளச்சு பிளேட் ரீசெண்டாக மாற்றிருக்காங்க. ஆயில் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. பாக்ஸில் பேரிங்கு, பீட்டர் பாக்ஸ் கீரு இதெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கட்டர் பாரில் அரியம்பி, பிளேடு தட்டா இதெல்லாம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆர்சி கையில் தாங்க வச்சுருக்காங்க. இன்ஜின் 5310 இன்ஜினுங்க. ஜாண்டியெல்லாம் பாக்ஸ் டஸ்மேஸ் பாக்ஸ் 2010 மாடலுங்க. இருக்கும் இடம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,80,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,80,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.